மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் mirugasirisham நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், thiruvathirai நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், punarpoosam நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மிதுன ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். மாத பிற்பகுதியில் 2ஆம் இடத்துக்கு வராரு. 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான், சூரிய பகவான் இருக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 4ஆம் இடத்துல கேது பகவான், 9ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கார். 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். 12ஆம் இடத்துல குரு செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த மாதம் மிதுன ராசி என்பவர்களுக்கு நிறைய முயற்சிகள் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா உங்கள் ராசியாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுடைய முயற்சியினால் வெற்றி பெறக்கூடிய மாதமாக இருக்கும். அப்போ எந்த மாதிரி முயற்சிகள்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டால், முதல்ல தொழில் பண்ணுறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதம் நீங்கள் யாரெல்லாம் ஏற்கனவே கஸ்டமர்லாம் பார்த்துருக்கீங்களோ அவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடிய நேரமாக இருக்குது. நீங்கள் ஒரு கொட்டேஷன் கொடுத்துருப்பீங்க, நீங்கள் அதை கொட்டேஷன் கொடுத்துட்டு அவங்களுக்கு 4 வாட்டி ஃபோன் பண்ணியிருப்பீங்க, அவங்க எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க, அப்படியே விட்டுருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டராக கன்வெர்ட் ஆகக்கூடிய நேரம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பண தேவைகளுக்கு நிறைய மிதுன ராசி என்பவர்கள் என்னென்னா ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை செய்யக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். அப்போ எல்லாத்துக்கும் தேவை என்ன? எனக்கு பணம் தான் சார் தேவை, பணம் கிடைக்குமா சொல்லுங்கள் அப்படின்னா கண்டிப்பாக பணம் கிடைக்கும். பணம் எப்படி கிடைக்கும்? 4 வாட்டிக்கு 5 வாட்டி முயற்சி பண்ணணும், சும்மா கிடையாது. மிதுன ராசி என்பவர்களுக்கு என்னென்னா அந்த முயற்சி கம்மியாக இருக்கும் சில நேரத்தில். என்னடா நம்ம 2 வாட்டி கேட்டோம், அதுக்கப்புறம் ஒன்றும் பணம் வரலையே, இவங்க எத்தனை வாட்டி கேட்குது, அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்களா, அதெல்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பண வரவுகள் வரும். அது வந்து நான் வந்து பிஸ்னஸில் மட்டும் கிடையாது, பண வரவுகளையும் அது உண்மை. அப்போ அதை முயற்சிகளை அதிகப்படுத்தக்கூடிய நேரம், அந்த முயற்சியினால் உங்களுக்கு பண வரவுகள் வரும். அந்த பண வரவுகள் எந்த வகையான வரவுகளாக இருக்கலாம். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருப்பீங்கன்னா, மிதுன ராசி என்பவர்கள் பார்ட்னர்ஸ் யாராவது தேடிட்டு இருப்பீங்க. யாராவது நம்ம பிஸ்னஸில் பணம் போட மாட்டாங்களா, அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரி கொடுப்போம், ஒரு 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 பர்சன்டேஜ் மாதிரி கொடுத்து நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு தேடிட்டு இருக்கக்கூடிய நேரம். அவங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக அது நடக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை இந்த மிதுன ராசி என்பவர்கள் செய்யலாம். அதேமாதிரி வேலை பார்க்குறீங்க, வேலையில் இடமாற்றம் இருக்கக்கூடிய நேரம். அப்போ இடமாற்றம் இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னா நீங்கள் ஒரு வெளியூரில் போய் வேலை பார்க்குறீங்க, திருப்பி உங்கள் ஊர்லேயே வந்து வேலை பார்க்கலாம். இல்லை சார் நான் வெளியூர் போகணும்னு நினைக்கிறேன், வெளியூர் போனால் எனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, போகலான்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போகலாம். சில பேருக்கு வெளியூரில் வாய்ப்புகள் வரும், அதை கண்டிப்பாக எடுத்துக்கங்க. நிறைய மிதுனராசி என்பது என்ன பிரச்சனை அப்படின்னா ஃபேமிலியோட ரொம்ப அட்டாச்சாக இருப்பீங்க. அம்மா அப்பா பார்த்துக்கணும் சார், நான் என் ஒய்ஃப் வந்து வேலைக்கு போகிறாங்க, அவங்கள பார்த்துக்கணும், குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, நான் தான் ட்ராப் பண்ணுறேன். இதனால தான் வாழ்க்கையில் நிறைய முக்கியமான தருணங்களில் சில வாய்ப்புகளை இழந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் நீங்கள் வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை சார் நான் வெளியூர் போனால் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதேமாதிரி வெளியூருக்கு உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்திருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை எடுத்துக்கங்க. அது உங்களுக்கு நிறைய பண வரவுகளை கொடுக்கும், வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் எடுத்துக்கல அப்படின்னா வேலை போகிறதுக்கான அபாயங்கள் உண்டு. ரொம்ப முக்கியம், அது நல்லா பார்த்துக்குங்க. தேவையில்லாமல் நான் போக மாட்டேன்னு நினச்சி பிளான் பண்ணீங்க அப்படின்னா அதில் வேலை இழப்புக்கான ஒரு வாய்ப்புகளும் வரும். அதனால் பாதிக்கப்படக்கூடியவரும் நீங்கள் தான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து வெளியூர் மாற்றம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை சார் நான் வெளியூரில் இருக்கேன், வெளியூர்லேருந்து வேலை இல்லாமல் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் முயற்சி பண்ணால் வேலை கிடச்சிரும். வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல சார், நான் மிதுன ராசி தான், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 6 மாதமாக எனக்கு ஒரு வேலை எதுவும் இல்லாமல் இருக்கேன், ஏதோ இருக்கிற சேவிங்ஸில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஃபேமிலிலாம் இங்கே தான் இருக்காங்க, ஒய்ஃபெல்லாம் இங்கே தான் இருக்காங்க, குழந்தைங்களாம் அங்கே தான் படிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடச்சே தீரும். நிறைய பேருக்கு லே ஆஃப் பிரச்சனை, சில பேருக்கு வந்து கம்பெனியில் வந்து ஏதோ ஒரு வேலையில் தொந்தரவுனால வெளில வந்திருப்பீங்க. இந்த மாதிரி சந்திக்கக்கூடியவர் வெளிநாட்டில் நிறைய பேர் இருக்கீங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வீசா முடியக்கூடிய காலகட்டத்திலலாம் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வெளிநாட்டிலே வேலை வாய்ப்பு கிடைக்கும். கொஞ்சம் டைம் எடுத்துக்கங்க, அவ்வளோதான். டைம் எடுத்து முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடச்சிரும். இல்லை சார் நான் இங்கே ஒரு பிஆருக்கு அப்ளை பண்ணுறேன், பிஆருக்கு அப்ளை பண்ணுறேன், அடுத்த மாதம் அப்ளை பண்ணுங்கள், இந்த மாதம் எந்த அதுக்கான முயற்சிகள் செய்யாதீங்க. இல்லை சார் நான் இப்போ வந்து வெளிநாடு போகலான்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக போகலாம், அதுக்கான ஒரு அற்புதமான தருணம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், 12ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் இருக்கக்கூடிய நேரம். இந்த 12ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது கண்டிப்பாக நிறைய மிதுனராசி வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ அதுக்கான முயற்சிகள் செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம், அது கண்டிப்பாக வெற்றியை கொடுக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தே தீரும். அதனால் இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக இந்த மாதம் அவாய்ட் பண்ணுங்கள், அதுக்கான முயற்சிகள் எதுவும் செய்யாதீங்க. இல்லை சார் நான் ஒரு இடம் வாங்க போகிறேன், நான் ஹவுசிங் லோன் போய் வாங்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஹவுசிங் லோனோட அளவெல்லாம் குறைச்சிக்கங்க. இல்லை சார் என்கிட்ட காசெல்லாம் கிடையாது, நான் ஃபுல்லாக ஹவுசிங் லோன் தான் போகிறேன் 90%, அதை மட்டும் தவிர்த்துங்க, அடுத்த வருஷம் வாங்கிக்கலாம், அவசரப்படாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் போய் மாட்டக்கூடிய நேரம். அது ஒன்று கடனாக இருக்கலாம், இல்லை அதில் டாக்குமெண்ட் பிரச்சனைகள் எதாவது இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக அது ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி நல்லா பார்த்துங்க. இல்லை சார் நான் லோன் கம்மியாக தான் போகிறேன், கையில் வந்து காசு போட்டு தான் வாங்குறேன் அப்படின்னா டாக்குமெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு வாட்டிக்கு 3 வாட்டி நல்ல ஒரு அட்வொகேட்டை பார்த்து லீகல் ஒப்பீனியன்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இடம் வேல்யூவேஷன்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் இடம் சம்மந்தப்பட்ட வில்லங்கள் வரும். அதேமாதிரி இடம் வச்சுருக்கீங்க, விற்க முடியாமல் இருக்கீங்க, அதெல்லாம் கம்மி ரேட்டுக்கு தான் போகும். அதெல்லாம் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு பார்த்து அதை விற்றுட்டு வெளில வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த இடத்தினால உங்களுக்கு கடனுடைய அளவு ஏறக்கூடிய நேரமாக இருக்குது இந்த வருஷம் ஃபுல்லாகவே. அதனால் இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்துட்டு அதனுடைய தீவிரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு ஏதோ ஒரு கம்மியாகவோ ஏதோ ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்றுட்டு வெளில வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிடாதீங்க. நான் பூர்வீகத்தில் போய் வீடு கட்டுறேன், அது வேண்டாம். பூர்வீகத்தில் நான் இடம் வீடுக்கு எங்கள் அப்பாட்ட போய் பூர்வீக சொத்து கேட்க போகிறேன், எங்கள் தாத்தா சொத்து இருக்குது, நான் தரேன் இருக்காங்க, தராமல் இருக்காங்க, சண்டை போயிட்டுருக்கு, அதெல்லாம் பெருசாகக்கூடிய நேரம். அதனால் கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த வருஷம் அதெல்லாம் நடக்கக்கூட தான் போகுது. இந்த மாதம் அதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா வீடு மாற்றுறது வேண்டாம். இடம் மாற்றம், அதாவது வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நான் முதல்ல சொன்னது வந்து என்னென்னா ஆஃபீஸ்க்கு மாற்றுறது ஓகே. அதே நீங்கள் வீடு மாறுறேன்னு சொல்கிறீங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் நம்ம வந்து ஒரு நல்ல வீட்டுக்கு போயிடணும், ஒரு சேஞ்ச் வரட்டுமே அப்படின்னு யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இல்லை ஒரு இடத்துல உங்களுக்கு லீஸ் முடிஞ்சிருக்கலாம், இல்லை வாடகை முடிஞ்சு நம்ம வேற ஒரு வீடு தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் கிடைக்கும். இந்த மாதம் அவாய்ட் பண்ணுங்கள். அது அடுத்த மாதம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆகஸ்ட் 15th August 30th மேலே நீங்கள் வேறு ஒரு வீடு மாறுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் மாறாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்க போகுது. திருப்பி ஏன்னா அங்கே போனீங்கனாலும் உங்களுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருந்துங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் அம்மா கூட ஒரு சண்டைகள் வர்றதுக்கான நேரம். அப்போ அம்மா கூட அந்த ரிலேஷன்ஷிப்பை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு பாருங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை பேசி அம்மா வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் நீங்களும் வருத்தப்படுவீங்க. ஏன்னா மிதுன ராசி என்பவர்கள் அப்படின்னாவே அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பீங்க. நீங்கள் ஒரு வார்த்தை பேசி அவங்க வருத்தப்பட்டாலும் நீங்கள் தான் அழ போகிறீங்க. நீங்கள் ஏதாவது பேசி நீங்கள் வருத்தப்பட்டாலும் நீங்கள் தான் அழ போகிறீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. கொஞ்சம் அந்த அம்மா கூட ரிலேஷன்ஷிப்பில் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல அனுகூலமான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அவங்க ராசியாதிபதி புத பகவான் இரண்டாம் இடத்துல மாச பிற்பகுதியில் வரப்போகிறார், குடும்பஸ்தானத்தில் வருவார். அப்போ அந்த குடும்பஸ்தானத்தில் வரும்போது குடும்பம் அமைவதற்கான நேரமாக இருக்குது. என்னென்னா அந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு ஆணாக இருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய மனைவி அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் யோசனைகள் நிறைய இருக்குது. யோசனை இருக்க வேண்டிய தப்பு கிடையாது. ஆனால் அதனால் திருமணம் லேட் ஆகிட்டே இருக்குது. அதில் கவனமாக நான் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒவ்வொரு நாளும் அதிகம் தான் ஆகுமே தவிர குறையாது. அதனால் நிறைய பேருக்கு திருமணம் லேட்டாக போயிட்டுருக்கு. அதை தவிர்த்துட்டு திருமண வாய்ப்புகளுக்கான முயற்சிகள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சேர்ந்து வாழக்கூடிய நேரம். நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு என்னென்னா, நீங்கள் எப்படியோ அதே மாதிரி மனைவி இருக்கணும், கணவன் இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அது மாதிரி வாழ்க்கை அமையாது. அதனால் நிறைய பேருக்கு பிரச்சனைகள், சண்டைகள், பிரிவினைகள். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. உங்களுடைய அம்மா அப்பாவாக இருக்கலாம், உங்க கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய எதிர்பார்ப்புகளே இருக்கலாம். அதனால் நிறைய பிரச்சனைகள் இருந்து இப்போ தான் உணர்ந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா அஷ்டம சனி காலத்தில் நிறைய பிரிவினைலாம் சந்திச்சிருக்கீங்க. இப்போ தான் கொஞ்சம் உணர்ந்துட்டு இருக்கீங்க, நம்ம தான் தேவையில்லாமல் தவறாக நடந்துக்கிட்டோம், தவறாக பேசிட்டோம் அப்படின்ற ஒரு சிந்தனை வரக்கூடிய நேரம். அப்போ நீங்கள் போய் சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா இப்போ போய் பேசுனீங்க அப்படின்னா சேர்ந்து வாழக்கூடிய அற்புதமான தருணமாக இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறைய வழிபாடுன்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெருமாள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள் தீரும். அது கடனாக இருக்கலாம், குழந்தை பேர் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், தொழிலில் வெற்றியாக இருக்கலாம், எது விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதம் நீங்கள் எந்த பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்கோ பெருமாளை போய் பிரார்த்தனை பண்ணுங்கள். அதுவும் முடிஞ்சால் புதன்கிழமை போங்க. போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள், நீண்ட காலமாக பிரச்சனைகள் நிறைய வச்சுட்டு இருக்கீங்க மிதுனராசி என்பவர்கள். ஏன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணம். அப்போ அந்த காலத்தில் ஜெயிக்கும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உழைப்பு மட்டும் இல்லாமல் தெய்வ அனுகூலமும் சேர்ந்து இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த வெற்றி உறுதியாக கிடைக்கும். அதனால் தெய்வ வழிபாடும் பண்ணுங்க. அது நீங்கள் எந்த ரிலீஜனாக கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு கிறிஸ்டின் கம்யூனிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஜீசஸை வேண்டலாம். நீங்கள் முஸ்லீமாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மசூதி போய் நமாஸ் பண்ணாலும் கண்டிப்பாக நல்லது. அதை புதன்கிழமை செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு உயரத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகநிலைகள், தசாபுத்திகள் தந்தாப்போ பலன்கள் மாறுபடும். நிறைய பேருக்கு என்னென்னா சனி தசை, புதன் தசை, கேது தசை சில பேருக்கு நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா முக்கியமாக அந்த கேது தசை நடக்கிறவங்களுக்கும் புதன் தசை நடக்கிறவங்களுக்கும் தீராத கடன் பிரச்சனைகள், வாழ்க்கையில் பிரிவினை சார்ந்த விஷயங்கள் நிறைய சந்திச்சுட்டு இருக்கீங்க. அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கலாம், என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதேமாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பும் நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டிற்கும் ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கிறாங்க. இதில் அடிப்படை jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.